ASM INFO viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ ஆசனவாய் பகுதியில் ஏற்படக்கூடிய பிரச்சனை பற்றி நம்ம நிறையா வந்து பதிவு போட்டிருக்கோம். அதாவது ஹெமராய்ட்ஸ் மூலம் அப்படிங்கிறது, ஆனல் ஃபிஷர் ஆசனவாய் வெடிப்பு, அப்புறம் ஆசனவாய் பகுதிகளில் சில கட்டிகள் மாதிரி இருக்குது, துளைகள் மாதிரி இருக்குது, பௌத்திரம், இந்த மாதிரி நிறைய பதிவுகள் வந்து நம்ம பார்த்துருக்கோம் நமது சேனலின் மூலம். ஸோ நீங்களும் அதற்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆதரவு தந்திருக்கீங்க. பட் கொஞ்சம் நம்ம ஹோம் ரெமடிஸாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இதில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது நீங்கள் எடுக்கக்கூடிய மருத்துவ முறைகளோடு சேர்த்து எடுக்கணும். இது எடுக்கிறீங்கிறதுக்காக நீங்கள் எந்த முறைகளையும் வந்து ஸ்டாப் பண்ணக்கூடாது. இல்லை உங்கள் டாக்டர்ஸோட அட்வைஸின் பேரில் நீங்கள் கேட்டுட்டு கூட வந்து இதை எடுத்துக்கலாம். நம்ம திருப்பி ஒரு தடவை இதை புதிதாக பார்ப்பவர்களுக்கு மட்டும் விளக்கம் கொடுத்துறேன். என்னென்னா, ஆசனவாய் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த புட்ட பகுதிகள். ஸோ அந்த புட்ட பகுதிகளில் மலக்குடல் வந்து அந்த வெளியில் வந்து மலவாய் வெளியே வந்து இதாகும். ஸோ இந்த இடத்துல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இரத்த நாளங்கள் வந்து போகும். இந்த இரத்த நாளங்கள் வந்து எதுக்கு போகுது அப்படின்னா, ஆசனவாய் இந்த பகுதிகளில் வந்து நிறைய சளிச்சவ்வுகள் இருக்கும். ஸோ அதுக்கு மாய்ஸ்சர் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் வந்து அந்த இது இருக்குது. இப்போ சப்போஸ் நம்ம டாய்லெட் ரொம்ப அப்படியே முக்கி போகிறாங்க, ரொம்ப நேரமாக டாய்லெட்டில் உட்காந்து ஸ்ட்ரைன் பண்ணும்பொழுது அங்கே ஒரு அழுத்தம் கொடுப்போம், அங்கே ஒரு ப்ரெஷர் கொடுப்போம். ஸோ அங்கே ஒரு ப்ரெஷர் கொடுக்குறப்ப அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய இரத்த நாளங்கள்லேயும் அந்த அழுத்தம் ஏற்படும். ஸோ அழுத்தம் ஏற்பட்டு அந்த இரத்த நாளங்கள் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புடைத்து கொள்ளும். இப்போ வந்து நம்ம கால்களில் வெரிகோஸ் வெயின் பார்க்குறோம் பார்த்தீங்களா, அங்கே எப்படி இரத்த நாளம் வந்து இருக்கோ அதே மாதிரி தான் அந்த ஆசனவாய் பகுதிகளுக்குள்ளேயும் இருக்கும். ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப நாளாக அப்படியே இருந்துட்டு மலம் ரொம்ப ட்ரையாக வந்தது அப்படின்னா இந்த இரத்த நாளங்கள் புடைத்ததும் இந்த சளிச்சவ்வுக்கு கீழே இருக்கும். மலமானதும் வறட்சியாக வந்ததுன்னா லைட்டாக அப்படி உரசும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அங்கே வந்து நமக்கு ப்ளீடிங் வரும். ஸோ வெளியில இருந்ததுன்னா இன்டர்னல்லேருந்து ப்ளீடிங் வரும், வெளியில இருந்ததுன்னா எக்ஸ்டர்னலாக வந்து நமக்கு வந்து ப்ளீடிங் வரும். ஸோ இந்த வெளியில் இருக்கக்கூடிய இரத்த நாளங்கள் அப்படியே பண்ணி பண்ணி அப்படியே தொய்வோய் ஒரு மொட்டு மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் பார்க்குறதுக்கு எக்ஸ்டர்னல் ஹெமராய்ட்ஸ், வெளி மூலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்புறம் ரொம்ப நாள் இப்படியே அழுத்தி அழுத்தி முக்கி முக்கி போகும் பொழுது அந்த ஆசனவாய் வெளிப்பகுதிகளில் ஒரு வெடிப்பு மாதிரி இருக்கும். அதுதான் யூஸ்வலாக என்னென்னா ஆனல் ஃபிஷர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுலேயே சில சமயம் இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு உள்ள வரைக்கும் அந்த இன்ஃபெக்ஷன் போச்சு அப்படின்னா அதை என்னன்னு சொல்லுவாங்கன்னா பௌத்திரம் சொல்லுவாங்க. ஸோ இங்கே ஃபஸ்ட்டு என்னவாக இருந்தாலும் இங்கே என்ன பிரச்சனை இருக்குது, அங்கே ஓடக்கூடிய இரத்த ஓட்டம் வந்து இரத்த நாளங்களை அழுத்தம் ஏற்படுது. அதனால் இதில் நீங்கள் எந்த வகையானாலும் சரி, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சிட்ஸ் பாத்துன்னு சொல்லுவாங்க. நல்லா அகலமாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் உட்கார மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் பேசினோ இல்லை சில்வர் ஈய பேசினில் வந்து என்ன பண்ணணும், நல்லா வெது வெதுப்பான தண்ணீர் வந்து நிரப்பிடணும். நிரப்பிட்டு அதில் கொஞ்சோண்டு வந்து எப்சம் சால்ட் வந்து சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்ல பலன் தரும். அதில் வந்து என்ன பண்ணணும்னா அப்படியே கால்களை வந்து நம்ம மலம் கழிக்கும் பொழுது ஸ்குவாட்டிங் பொசிஷனில் உட்காருவோம் பார்த்தீங்களா, அது போல் என்ன பண்ணணும்னா குத்த வச்சு உட்காரணும். ஸோ குத்த வச்சு எவ்வளோ நேரம்னா ஒரு 5 நிமிடங்கள் முதல் 10 நிமிடங்கள் வரை இது பண்ணலாம். ஸோ வெப்பம் பட்டவுடனே என்ன ஆகும், அங்கங்கே இந்த சுருங்கி ஒரு சீராக இல்லாத ரத்த நாளங்களுக்கு கொஞ்சம் இதாகிற மாதிரி இருக்கும். அடுத்து இதில் எப்சம் சால்ட்டோ இல்லை இந்துப்போ போட்டு இந்த வெதுவெதுப்பான தண்ணீர் இது பண்ணும் பொழுது அந்த ஆசனவாய் பகுதிகளில் தாபிதம் ஆகியிருக்கு பார்த்தீங்களா, அது நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ அப்போ எரிச்சல், வலி, அந்த வெளி மூலங்களில் ஒரு புடைப்பு போன்றவற்றிற்கு இது நல்ல ஒரு தீர்வு தரும். அடுத்து வெளிப்பகுதிகளில் எரிச்சல் இருக்குது, ஆசனவாயில் வெடிப்பு இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துத்தி இலை, நார்மலாக வந்து குப்பைகளில் வந்து இருக்கக்கூடிய ஒரு செடி தான். அந்த துத்தி இலையை பறித்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீர் இல்லாமல் நல்லா உலர்த்தி எடுத்துட்டு அதை கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு நல்லா மை போல் அரைக்கணும். அரைச்சிட்டு அந்த ஆசனவாய் பகுதிகளில் பற்று மாதிரி போட்டுட்டு வந்தோம் அப்படின்னா அந்த வெளிமூலமும் சுருங்கும், ஆசனவாயில் இருக்கக்கூடிய வெடிப்புகளும் வந்து சரியாகும். பௌத்திரம் மட்டும் இது பண்ணலாம்னா பௌத்திரத்துக்கு நீங்கள் சிட்ஸ் பாத் பண்ணலாம். எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் பண்ணலாமா அப்படின்னா வெளிப்பிரயோகமாக, ஏன்னா இந்த பௌத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் ஒரு எண்டு இருக்கும், இன்னொரு பக்கம் இன்னொரு எண்டு இருக்கும். அப்படியே ஒரு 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 தொலையாட்டம் போட்டு போகும். இந்த தொலை எவ்வளோ ஆழம் இருக்குது, இதில் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கா, இதுக்கு ஒரு எண்டு இருக்குது, இன்னொரு எண்டு ஓப்பன் எண்டாக இருக்கா, இல்லை வேறு எங்கேயாவது போயிருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா இதில் தெரியாமல் நீங்கள் எதையாவது பூசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு சிவியர் இன்ஃபெக்ஷன்ஸை ஏற்படுத்தும். ஸோ அவர்கள் மட்டும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவரிடம் ஆலோசனை பெற்று உங்கள் ஸ்கேன்ஸ் எல்லாம் பார்த்து ஓகேனா நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலாம். இல்லைன்னா என்ன பண்ணக்கூடாது, இந்த எக்ஸ்டர்னல் இதை ஃபாலோ பண்ணக்கூடாது. அடுத்து இன்டர்னலாக என்ன எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி துத்தி இலை எக்ஸ்டர்னலாக சொன்னோமோ அதே மாதிரி துத்தி இலையை இன்டர்னலாகவும் நல்லா அரைச்சி ஒரு கற்கம் அளவு வந்து எடுத்துட்டு நல்லா கொஞ்சோண்டு பசுவின் நெய்யோ இல்லை வெண்ணெய், பசுவின் வெண்ணெய் வந்து என்ன அப்படின்னா ஒரு துவரை, துவரம் பருப்பு இல்லை, நம்ம துவரை நம்ம நார்மலாக பார்ப்போம் பார்த்தீங்களா, துவரை அதளவு உள்ளே வச்சு நம்ம விழுங்கலாம். ஸோ இது எப்போ விழுங்கணும்னா காலையும் மாலையும் வெறும் வயிற்றில் விழுங்கணும். மோர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். பிடிக்கருணை மசியல்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ பிடிக்கருணை அப்படிங்கிறது, கருணைன்னு என்ன பண்ணிடுறோம், யூஸ்வலாக இந்த எலிஃபென்ட் ஃபூட் யாம் இந்த பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் கிடையாது. இன்னொன்று இப்படி பொடுசு பொடுசாக இருக்குண்ணே பிடி கருணைன்னு இருக்கும். நம்ம கொலக்கட்டை பிடிக்கிற மாதிரி இந்த மாதிரி நீட்டமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கருணை என்ன பண்ணணும், வேக வச்சு தோலை உரிச்சிட்டு நல்லா மசிச்சிடணும். மசிச்சுட்டு அதனுடன் கொஞ்சம் மஞ்சள் தூள், சீரகத்தூள், வெங்காயம் போன்றவற்றை நல்லா இது பண்ணிவிட்டு தாளிதம் பண்ணிக்கணும். அதுக்கும் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம், நெய் யூஸ் பண்ணலாம். ஸோ இதை அப்படியே எம்டியாகவும் சாப்பிட்லாம், இல்லை முதல் சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணோம்னா இந்த உள்மூலம், வெளிமூலம், பௌத்திரம், ஆசன வாயில் வெடிப்புக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு என்ன சொல்கிறது, கைகோர்த்து போகக்கூடிய ஒரு ஹோம் ரெமடியாக அமையும். நன்றி.